சரி,
இந்த பாக்கெட்ல ரெண்டு பண்ணு வச்சிருக்கீல்ல, ஒரு பண்ணு குடி சாப்பிட்டு பசி.
நல்ல ஆம்பளை வந்து கையை விட்டு எடுத்து சாப்பிடுறா.
கொண்டாடா சாப்பிடுறா.
வந்தோரை வாழ வைக்கும் நம் தமிழ்நாடு அப்படின்னு நான் வருவோரையெல்லாம் எடுத்துக்கோங்கன்றுவேன்.
ஆஹா, பரந்த மனசுடா உனக்கு.
என்கிட்ட இல்லைன்னு சொன்ன வார்த்தையே கிடையாது.
ஓ மனசு பரந்த மனசு, நல்ல மனசுடா.
ஏ என்ன சொன்ன?
மனசு மனசு சொன்னேன்.
சரி, இந்த நாடகத்தை வச்ச ஆட்களை மட்டும் இங்க கூப்பிடு.
வச்சது அந்த இருப்பா, இதை இருப்பா உட்காந்துருப்பாரு.
ஏய் கூப்பிடுற.
எதுக்குடா கூப்பிட சொல்றா?
நாடகத்தை வச்ச முக்கியஸ்தர்கள் மேடைக்கு வரணும்.
மேடைக்கு வர சொல்றியா? எதுக்கு?
அவங்க மேல நான் செம்ம கடுப்புல இருக்கேன்.
ஏய், நாடகம் வச்சதே அவங்க நம்மளுக்கு பொழப்பு காட்டி வச்சிருக்கா, அதை போய் கடுப்புல ஏன்டா இருக்க?
என்னடா பொழப்பு, பெரிய புலங்கா பொழப்பு.
ஆ
365 நாளும் நம்ம நாடகம் ஆடுறோம்.
சரி,
ஆனா இந்த ஊர்ல நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க.
அப்படி என்னடா நல்லா சாப்பாடு நல்லா போடலையா? நல்லா தானே சாப்பாடு போட்டாங்க.
போட்டாங்க.
வேற டீ வாங்கி கொடுக்கலையா? கொடுத்தாங்கல்ல.
அதெல்லாம் யாருக்குடா வேணும்?
ஆ,
நம்ம என்ன பால்வாடி பக்கியா?
மரியாதை கொடுக்குறாங்க
10 நிமிஷத்துக்கு ஒருக்க டீ சுட சுட.
பாத்தியா? அப்புறம் என்னடா அவங்க அவங்க மேல கடுப்புல இருக்க?
அதுவாடா முக்கியம்.
ஆ,
ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்தா என்ன?
ஏங்க யாராவது ஒரு கட்டிங்க தான் அவனுக்கு கொண்டாந்து கொடுங்க.
என்ன இவ்வளோ செலவு பண்ணி நாடகத்தை வச்சுட்டு நாடகக்காரங்களுக்கு ஒரு கட்டிங் வாங்கி தரலன்னா அது என்ன நாடகம்?
ஆ, இந்தாடா, நீ உனக்கு மட்டும் கேட்குறிய, எனக்கு சேர்த்து ஒரு கோட்டரா கேடுற, ஆள் கட்டிங் போடுவோம்.
சரி சரி விட்றா, ஃபுல்லே கேட்குறேன்டா.
பாத்தியா?
காலையில் வேலை எல்லாம் சாப்பிட்டு போவோம்.
ஆ சரி,
அவ்வளோடா. காலையில் முதுகில் டின்னு கட்டாம இருந்தா சரி.
ஏன்டா குடிக்கிறியே, உன்னை எங்கள் அப்பா அம்மா திட்ட மாட்டாங்களா?
ஏய் அப்பா அம்மாலாம் நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
டேய், புருஷன் பொண்டாட்டியதே டைவர்ஸ் பண்ண.
என்னடா பெரிய பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டியோட குடும்பம் நடத்துறீங்க நீங்க எல்லாம்.
டேய், நானும் ஒரு உத்தம புத்திரன்.
அட போடா உத்தம புத்திரன்னுக்கிட்டு. நாடகம் வள்ளி திருமணம் வந்திருக்கிற முருகன் மட்டும் 2 பொண்டாட்டிய பண்ணுவாராம்.
ஆமா. ஆ,
நம்ம சாதாரண மானிட பிறவி நம்ம பண்ணக்கூடாதா?
என் அறிவு கண்ணை திறந்துட்டடா.
அப்படி சொல்லுடா.
பாத்தியாடா, நீ சொல்ல புரியுது.
எங்க ஊர்லயே இந்த சிறந்த அறிவாளின்னு சொல்லுவாங்க.
அட, உன் மண்டை பூரா மூளைடா.
அதனால உனக்கு காலைல மணப்பாறையில நான் பார்ட்டி கொடுக்குறேடா.
எதடா?
வேணும் மணப்பாறையை தாண்டட்டும், தூக்கிடுவோம் வேன் டிரைவரை.
ஆ, எதை தூக்குற? ஏ, நான் தூக்க வேணாம்.
ஏய் வேண்டாம், உனக்கு நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி அப்பா, ம்,
மற்ற யார்ட்டையும் சொல்லாத. நீயும் நானும் மட்டும் மணப்பாறையில இறங்குறோம்.
வெளியே தெரியக்கூடாது.
ஆஹா, ஏசி ரூம் போடுறோம் நம்ம 2 பேரும்.
நம்ம ரெண்டு பேருமா?
யாரா நம்மள கேப்பா?
சரி. ஆ,
எங்க வந்திருக்கிற ஆட்களை ஒரு ஆளை கேட்க சொல்லு, அவனெல்லாம் தூக்கி வீசிடுவேன்.
ஏ மிருதங்க பிரகாஷ் ஏடா
ஆமா, அதனால 2 பேர் ரூம் போடுறோம்.
போட்டு.
உனக்கு ஒரு பொம்பளை, எனக்கு ஒரு பொம்பளை.
சார், டேய், நீ எங்கடா அந்த அவ்வளோ நாளும் என் அறிவு கண்ணை ரொம்ப திறக்கிற, எனக்கு ஒரு பொம்பளை கூட ஏற்பாடு பண்ணி தர்ற.
அது மட்டும் இல்லடா, உனக்கு நான் பாரே ஓபன் பண்ணி தரேன்.
எங்கடா ஓப்பன் பண்ற பாப்பா?
Cutting full half quarter rum gin 5000 beer Bacardi lemon போடுறா ஓட்கா.
ஏய், என்னடா சரக்கு பேர் பூரா சொல்ற?
அது மட்டும் இல்லடா, சும்மா இந்த நாலு பயல்வா மாதிரி நம்ம சாப்பிடக்கூடாது.
ஆ, வேற?
மற்றவங்க எல்லாம் கறியை வாங்கு மீனை வாங்குவாங்க, அதெல்லாம் வயிறு வெந்துரும்.
ஆ சரி.
நான் சொல்ற மாதிரி சாப்பிடு.
ஆமா, எப்படி சாப்பிடணும் சொல்லு.
அரை கிலோ ராயல் ஆப்பிள வாங்கி தோலை சீவி, 1 கிலோ மாதுளை பழத்தை வாங்கி பளபளன்னு உதுத்து, ஒரு பெக்கு ஒரு அப்பு.
ஆ. ஓஹோ. ஐயா, நாங்களும் அப்படி சாப்பிட மாட்டோம்டா.
அப்புறம்
ஊறுகாய் இருக்குல்ல, ஊறுகாய் வாங்கி ஒரு ஒரு அப்பு ஒரு நக்கு.
வயிறு எரிஞ்சிருடா. அப்படி பழமுதிர் சோலையா சாப்பிடணும்டா. அப்புறம் வெள்ளரிக்காய் இருக்கு பத்தியா, அதை தோலை சீவி அப்படியே சிப்ஸ் மாதிரி சீவிக்கணும்.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய்.
அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிட்டு ரெண்டு பொம்பளைய நிப்பாட்டி, ஏய் சொல்லுவேன்டா, பொறுமையா கேளு.
நிப்பாட்டி என்ன உட்காந்துக்கிட்டு? சரி சொல்லு.
தமிழ்நாட்டு பிள்ளையெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இங்கே மூடும் இங்கே மூடும்.
ஆ ஆமா, வெக்கப்படுங்கல்ல,
அதுங்க கண்ணத்துல நம்ம முகம் தெரியணும்.
பல பலன் இருக்கணும்.
பல பலன்னு அயல் நாட்டுல இறக்குறோம் பொம்பளை பிள்ளைய.
சீனாவில இருந்து இறக்குறியா?
அப்படி அது தோல்ல கைய போட்டு அப்படி சொர்க்கம் மதுவிலே சுற்றும் அழகிலே மது தரும் சுகம் சுகம் இதில் வரும் விதம் விதம் இன்பம் இரவுதான் பாபா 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 எல்லாம் உறவுதான் இன்பம் உறவுதான் பாபா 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 எல்லாம் உறவுதான். அப்படி வாழணும். அதை விட்டுட்டு மூத்திர சந்து, ரயில்வே ட்ராக்கு, முள்வெளி காடு, சங்கம் கக்கூசுன்னுகிட்டு தண்ணிய போட்டுக்கிட்டு
டேய், எங்களுக்கெல்லாம் கருவாக்காடையே போதும்டா.
ஏன்னா அதுல எல்லாம் ரசனை இல்லடா. நம்ம எல்லாம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் 6000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம்.
ஆமா ஆமா.
நம்மள யாரு கேப்பா?
ஆஹா, டேய், நீ சொல்ல சொல்ல எனக்கு வாயில எச்சி வருது.
இந்த எனக்கே ஊறுதுடா கற்பனை பண்ணோம் சிவனேன்னு இரு.
ஓ,
அதனால காலையில இந்த வேலை பண்றோம். அதை விட முக்கியமான வேலை, நாளைக்கு காலையில வீட்டுக்கு போது உன் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ற.
ஏய், எந்த பொண்டாட்டிய சொல்ற?
எத்தனை
ஒரு பொண்டாட்டி.
அந்த ஒரு பொண்டாட்டியா? ஏன்னா ஒரு பொண்டாட்டியோட குடும்பம் நடத்தலாம் எனக்கு பிடிக்காது. எனக்கெல்லாம் நான் போடுற சட்டை இருக்கு பாரு, அதை கழட்டி மாட்டுற மாதிரி பொண்டாட்டி.
ஆமா ஆமா ஆமா. ஓ, சட்டையை கழட்டி கழட்டி இருக்கிறது.
இப்ப ஹோட்டலுக்கு போறோம், ஒரு நாளைக்கு பூரி திங்கிறோம், ஒரு நாளைக்கு பொங்கல் திங்கிறோம், ஒரு நாளைக்கு இடியாப்பம் திங்கிறோம்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
இப்ப இந்த வயிறே விதவிதமா கேட்கல, இது கேட்காதா?
ஆ, கேட்கும் கேட்கும்.
அப்படி சொல்லு.
ஏய், நீ என்னடா அப்படி சொல்ற? எனக்கு ஆசை ஆசையா வருதுடா.
அடே, அதெல்லாம் அனுபவம் தான்டா பேசணும். எல்லாத்தையும் அனுபவிச்சு பாரு.
ஏ, நம்ம ரெண்டு பேரும் செஞ்சா பத்தாது, மணியை சேர்த்துக்கோமா?
அவன்லாம் சின்ன பையன், எனக்கு லைக் பண்ணிட்டு வர மாட்டான். நம்ம எல்லாம் வாழ்ந்து சலிச்சுட்டோம்.
ம். ஆ,
அதனால போற்றுவார் போற்றும் தூற்று எல்லா புகழும் கண்ணன் நக்கு.
தூற்றுவா தூட்டட்டும். ஏய், நக்கு இல்ல, கண்ணனுக்கே.
அதனால நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம்.
சரி,
ஏன்னா நீ தப்பு செஞ்சாலும் நான் தப்பு செஞ்சாலும் அதெல்லாம் வீடியோ கேமரா எடுக்கிறான், நாளைக்கு சார்ஜ்ல போட்டு விட்டுருவான்.
வெளியே தெரியாம போட்டு விட்டுருவேன், மானத்தை போயிடும்.
இப்பயே ஜூம் பண்ணிட்டு இருக்கான் பாரு.
அம்மாடி.
அதனால தப்பு செஞ்சாலும் தடையில்லாம செய்யணும்.
ஆ, தடையா இருக்கக்கூடாது.
சரி சரி, இப்ப என்ன இங்க நடக்குது?
ஆ, நாடகம் நடக்குது.
என்னடா நாடகம்
மக்கள் பார்க்குறாங்கல்ல.
என்னடா? இப்ப என்ன அடுத்த சீன்ஸ் என்ன?
ஆ, அடுத்து வேடன்.
அடுத்த சீன்ஸ் அவர் என்ன பண்ணுவாரு?
சரி, வேடன் வருவார், வந்து பாட்டு பாடுவார், பேசுவார்.
அவர் எதுக்கு வந்தாரு?
எதுக்கு வந்தாரா? வள்ளியை சந்திக்க வந்திருக்காரு. கல்யாணம் பண்ண.
அடையாண்டா டேய், என்னடா அர்ஜுனன் பொண்டாட்டிய என்ன முடியலங்கிறாங்க. இவரு இப்பதான் வேடனு மான பிடிச்சாரு மயில பிடிச்சாரு. ஸ்ட்ரைட்டா வள்ளி கைய பிடிக்க வேண்டியதானே?
கையை பிடிக்கவா இல்லை பைய பிடிக்கவாடா?
முதல்ல கைய பிடிச்சி அப்புறம் பைய பிடிக்கணும்டா.
ஆஹா.
ஏய், பொம்பளைய பிடிக்கிறது சுலபமா?
ஆ, எப்படி சொல்லு?
நான் சொல்லித்தரேன் பாரு. என் பொண்டாட்டிக்கெல்லாம் 100 கிராம் அல்வா, ஒரு முழம் மல்லிகைப்பூ, உடனே மடியில படுத்துருவா.
ஒரு முழம் மல்லிகைப்பூ போதுமா?
அவ்வளவுதான், சைஸுக்கு தகுந்த மாதிரி.
3 முழம் மல்லிகைப்பூ.
அப்பா குரல் அருமையா இருக்குடா உனக்கு.
ஓ முட்டை கண்ணால் பாக்குதடி.
பெருச்சாலிய முழுங்குற மாதிரி இருக்கு. ஏன்டா டேய். சரி, நம்ம முத்துராஜ், நம்ம வள வளன்னு பேசினா ஊருக்காரங்க உள்ள போன்றுவாங்க.
ஆ, கண்டிப்பா சொல்லுவாங்க.
எங்க யாரையாச்சும் சொல்ல சொல்லு.
யாரும் சொல்லுவீங்களா?
ஏய், என்னைய மட்டும் உள்ள போன்னு யாராச்சும் ஒரு ஆளை சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு,
ஆ, யாருன்னு சொல்லுங்க பாப்போம். அது பெரிய ரேவடி போல, எங்க ஏரியா தாதா.
சொல்லு, சொல்ல சொல்லு பாப்பா. தைரியமான ஆளு, என்ன உள்ள போன்னு சொல்ல சொல்லு.
ஆ, நெஞ்சில மஞ்ச கொழுப்பு இருந்தா சொல்ல சொல்லுவ, ஆம்பளையா இருந்தா அப்படி சொல்றியா?
மீச வச்ச சொல்ல சொல்ல. நீ என்ன காரணம் சொல்ல மாட்டாங்க.
யாருமே பயப்பட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கிறவன் இதை நம்ம சொல்லிவிட்டு அதாவது ஒரு 10 நிமிஷம் நின்று பேசுவோம். நம்ம சொன்னோம்னா அது ஒரு மணி நேரம் அழுத்து குமிச்சிருமே, இது நமக்கு தேவையா அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது.
போச்சு. தேவை. ஆமா ஆமா.
அதனால எனக்கு உள்ள முக்கியமான வேலை இருக்கு.
என்ன வேலைடா?
அது நான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமாண்டா, செவ செவன்னு ஒரு பொம்பளை பிள்ளை.
அதுக்கு மல்லிகைப்பூ கட்டிட்டு வந்திருக்கியா?
அது மல்லிகைப்பூ மணக்குண்டா மணக்கும்.
மணக்குண்டி மணக்குண்டி.
ஏய், அபிஷு பேசக்கூடாது, சுத்தமா பேசணும்.
அபிஷேக்,
ஏன்னா நம்ம மாதிரி நாடக கலைஞர்கள் நாடு செழிக்கணும்னு நல்ல மழை பெய்யணும்.
ஏன் அப்படி சொல்றோம்?
அப்படி சொன்னா மழை வரும் ஐதீகம். நான் வேணா இப்ப சொல்றேன், இன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல முருகன் வள்ளியும் மாலை மாத்தின உடனேயே நான் வேன்ல காலை தூக்கி வச்ச உடனே மழை வரும்.
மழை வரும். ஆ ஆ ஆ ஆ, வேன்ல காலத்து வச்சோன்னு ஏன் கீழே இருந்தா?
ஆமா, நான் இருக்கிற வரைக்கும் வராது. நான் இருக்கிற வரைக்கும் வராது.
அப்படி வரலனா
வரும், வரலன்னா அடுத்த வருஷம் நாடகம் வைக்க சொல்லு, என்னையவே போட சொல்லு, வந்து கேள்வி கேட்க சொல்லு.
ஆ, எதுல போட சொல்ற?
ஏய் நாடகத்துக்குடா. டேய் தம்பி, அண்ணங்கிட்ட அவதூறா பேசக்கூடாது, வயசுக்கு மரியாதை கொடு. நீ எல்லாம் சின்ன பையன், சரியா? போவ உள்ள.
ஏடா
ஏய், யாருப்பா அந்த மரியாதை இல்லாம விஜய்ங்கிறது?
போறது போற.
இந்த வாரம் வந்து தரேன், என்னையவே தரேன், வரேன்.
ஏய், எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மல்லு கட்டி அடிச்சு போடுவோம்டா அப்புறம்.
ஏய், நல்ல ஆம்பளை வாடா, நம்ம ரெண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்தியம் செய்வோம். ஆமா, நல்லா இருக்கும்.
ஏண்டா?
டேய், ஆனா உண்மையாலுமே பக்கமேல எப்படிடா இப்படி சுறுசுறுப்பா இருக்கீங்க?
அது என்ன காரணம்னா, இந்த பின்னாடி வர்ற ஒரு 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 ஆளு யாருன்னு பாரு.
ஆ தம்பி மணிகண்டா, மணப்பாறை இறங்குறியா நீயும்?
என்ன மச்சான்? மச்சான் மணப்பாறை இறங்கிட்டேன்.
சரி.
என்னடா பழக்க வழக்கம் இதெல்லாம்?
ஏய், என்னடா
ஒன்றா தான் சாப்பிட்றோம், ஒன்றா தான் தூங்குறோம், ஒன்றா தான் பாத்ரூம் போகிறோம், ஒன்றா தான் பாத்ரூம் போகிறோம்.
ஒன்னாதான் படுக்கிறோம். ஆமா, உனக்கு சரக்கு தானே வேணும்?
என்ன மச்சான் நீ மட்டும் குடிச்சுன்னு வர. ஆமா மச்சான்.
சரி, முத்துராஜ கட் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் மணப்பாறை இறங்குவோம். சாப்பிட்டுட்டு நான் இப்படியே திருச்சி போறேன், நீ இப்படியே மருங்காபுரி.
என் முத என்ன தானா கூப்பிட்ட?
ஏய் விட்றா, அப்பப்பைக்கு மாத்திக்கணும்.
அந்த பையன் சின்ன பையன்ப்பா, வேணாப்பா, பாட்டைக்கெல்லாம் சேர்க்காத சரியா?
நீ பெரிய வாழ்ந்து சலிச்சவனா?
சரிங்க மச்சான். என்ன மச்சான் சரக்கு சொல்லுவ?
அட cutting full half quarter rum gin wine 5000 beer Bacardi lemon போடுறா ஓட்கா.
யார? அதை ட்ரை பண்ணுவான், நாளைக்கே ட்ரை பண்ணுவான்.
பண்ணுமா? ஏண்டா உனக்கு நேரம் சரியில்லை, போ போடா.
சரி மச்சான். மச்சான், பாக்கெட்டில் சில்லறை இருந்தா கொடுவே
என்னடா டேய் கையை விட்டு எடுத்துக்கடா, நம்ம அப்படியேடா பழைய விட்றா கைய.
மச்சான். சத்தியமாக விட்டுருண்டா நாளைக்கு.
ஏய் விட்றா டேய், நீ வீடு ஜூட் பண்றா தம்பி. டேய் போடா, அருமையான பையன்டா தம்பி பிரகாஷ்.
பாப்பா நல்லா இருப்ப உண்மையாவே.
உன் ஏரியா பக்கம் வந்திருக்கன்ட்டு ஏடாட அவடூரா நடந்து பேசின வேட்டி அவுத்துருவேன். சரி அப்ப ஐயோ இப்பயே வாடா.
ஏற்கனவே லூஸா இருக்குது.
சரி அப்புறம் என்னடா
500 சில்லறை இருந்தா.
ஏய் என்னடா?
கையை விட்டு எடுத்துக்கடா.
ஏய் ஒரு பாட்டு பாடுறா.
என்னடா டேய் மணியாச்சுடா. டேய்.